ரகு தாத்தா தானே?
ரகு தாத்தா.
பரவாயில்ல, பார்க்கலாம்.
கீர்த்தி சுரேஷ் எப்படி பண்ணியிருக்காங்க?
கீர்த்தி சுரேஷ் நல்லா பண்ணியிருக்காங்க.
என்ன ஸ்டோரி மேம்?
என்ன ஸ்டோரினா மேரேஜ் பற்றி தான். மேரேஜ் பண்ணிக்கலாம் அப்படின்னு பண்ணிட்டு அவங்களுக்கு பிடிக்காத காரணத்தினால மேரேஜ் நிப்பாட்டுற மாதிரி.
காமெடி அதெல்லாம் எப்படி இருக்கு?
காமெடி பரவாயில்ல.
நல்லா தான் இருக்கு. ஃபேமிலியோட பார்க்கலாம்.
பார்க்கலாம்.
மொத்தத்தில் எப்படி போர் அடிக்கிற மாதிரி அப்படிலாம் இருக்கா படம்?
ஆமாம், கொஞ்சம் ஸ்லோவாக போகிற மாதிரி தான் இருக்குது. கொஞ்சம் இன்னும் காமெடி இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தால், பாட்டெல்லாம் நல்லா இருந்தால் நல்லாயிருக்கும்.
நல்லா இருக்கு.
அப்புறம் முடிவும் நல்லாயிருக்கு. உங்கள் அந்த யூஸ்வலாக நம்ம எதிர்பார்க்குற மாதிரி இல்லாமல் திருப்பி ஆரம்பிக்கிற மாதிரி இருக்கு. முடிவும் நல்லா இருக்கு.
ரொம்ப நல்லா இருந்தது.
கீர்த்தி சுரேஷ் எப்படிக்கா பண்ணியிருக்காங்க?
சூப்பரா இருக்கு.
நல்லா இருக்கு. போர் அடிக்கிறதுலாம் எதுவுமே இல்லை.
போரே அடிக்கல.
காமெடியெல்லாம் எப்படிக்கா இருக்கு?
எல்லாமே நல்லா இருந்தது.
எல்லாமே.
இந்தி திணிப்பை பற்றி சொல்லியிருக்காங்க. அப்புறம் பெண்களுக்கு முன்னுரிமை தரணுன்றது மாதிரி சொல்லியிருக்காங்க.
கீர்த்தி சுரேஷ் எப்படி படத்தில் நடிச்சிருக்காங்க?
நல்லா நடிச்சிருக்காங்க.
விறுவிறுப்பா போகுதானா இல்லை போர் அடிக்குதா?
ஆ நல்லா தான் இருக்குது.
வேற என்ன பிடிச்சிருக்கு படத்தில் உங்களுக்கு? பேக்ரவுண்ட் மியூசிக்லாம் எப்படி இருக்கு?
நல்லா இருந்துச்சு. மியூசிக்லாம் நல்லா இருந்துச்சு.
சாங்ஸு ms Bhaskar நடிச்சிருக்காருன்னா காமெடிலாம் எவ்வளோ ஃபேமிலியோட பார்க்குற மாதிரி
சாங்ஸ் நல்லா இருந்துச்சு. அவங்க நல்லா நடிச்சிருக்காரு. ஒர்க் அவுட் ஆயிருக்கு, நல்லா ஒர்க் ஆயிருக்கு. பார்க்கலாம், ஃபேமிலியோட பார்க்கலாம். காமெடியாக இருக்குது.
படம் வந்து ரொம்ப ஃப்ளோ இல்லை ப்ரோ. அவங்க மெசேஜ் ஓகே, ஆனால் வந்து அது போகிற மாதிரியே தெரில. ஒரே கதையை அப்படியே இழுத்த மாதிரி இருந்துச்சு. அதனால தான் பிடிக்கல. அது தெரில. அது தாத்தா சென்ட்ரிக் தான் எடுத்திருக்காங்க படத்தை. அதனால தான் வச்சிருக்காங்களா தெரில ப்ரோ. யார் பண்ணோன்னே புரியல இந்த படத்தை எனக்கு சத்தியமா. ஒரு ரெண்டு காமெடி சீன் நல்லா இருந்துச்சு, அவ்வளோதான். வேற ஒன்றும் பாரா மாதிரிலாம் இல்லை. ஃபெமினிசம் மெசேஜ் ஓகே ப்ரோ, அதை ஓரளவுக்கு கன்வே பண்ண முடியல அவங்களால. அதான் சொல்கிறேன். புரியல. போர் அடிச்சுதான் பார்க்கலாம்.
நீங்க படத்தை தூங்கிட்டேன்னு சொன்னீங்க, அந்த அளவுக்கு தான் இருக்க படத்துல.
ஆமாம் ஆமாம், எனக்கு கதையும் புரியல. பாதி நேரம் அவங்க ஒரே கதையும் திருப்பி திருப்பி எடுத்துறாங்க. அதே தான். எனக்கு ஒரு 4 அவ்வளோதான். கீர்த்தி சுரேஷோட ஆக்டிங் அது நல்லா இருந்துச்சு, அவ்வளோதான். வேற ஒன்றுமே நல்லா இல்லை. ஆஹா, அவங்களோட மெசேஜ் நல்லா இருக்கு. ஆனால் ப்ரோ, உமன் எம்பவர்மெண்ட் மெசேஜ் நல்லா இருக்கு. அவங்க தான் நல்லா கேவலமாக இருக்கும்.
கொஞ்சம் சிரிக்கிற மாதிரி இருக்கலாம், அந்த மாதிரி எதுவும் இல்லையே. அங்கே பாருங்க, என் கூட எத்தவன் தான் இங்கே நிற்கிறான், அங்கே நிற்கிறான், எல்லாரும் ஒரே கருத்து தான். ரொம்ப போரிங்காக இருந்துச்சு. தூங்காதது தான் ஒரே குறை. எனக்கு விளையாடிட்டு இருந்தோம்.
எங்க
எங்கள் கூட என் ரோல இருந்த எல்லாரும் ஹாஃப்லேயே கிளம்பி ஓடிட்டாங்க, 4 பேர்.
படத்துல வந்து நிறைய பெண்ணியம், ஹிந்தி இப்ப அதை பத்திலாம் பேசுறேன்னு சொல்லி சொல்றாங்க, அதை எப்படி பாக்குறீங்க?
ரொம்ப திகட்டுற அளவு திணிச்சிருக்காங்க. இன்னும் கொஞ்சம் ஹிந்தியை கம்மியாக்கி இருக்கணும். அதெல்லாம் கம்மியாக்கி வேற மாதிரி கொண்டு போனால் இன்னும் நல்லா இருந்திருக்கலாம். இன்னும் கொஞ்சம் ms பாஸ்கரோட கேரக்டருக்கு இன்னும் கொஞ்சம் நல்லா கெட்டப் போட்டு ms பாஸ்கரை இன்னும் மெயினாக வச்சிருக்கலாம். கீர்த்தி சுரேஷை காட்டினதுக்கு ms பாஸ்கரோட காமெடி வச்சிருந்தாலே கொஞ்சம் ஓடி இருக்கும்.
படத்துல யாரோட ஆக்டிங் உங்களுக்கு பிடிச்சிருக்கு?
ms Bhaskar கொஞ்சம் பண்ணாரு. ஆமாம்,
மியூசிக் எப்படி, சாங்ஸ்ல எப்படி?
ரொம்ப கம்மி. பேக்ரவுண்ட் ஸ்கோரே கிடையாது, 0 கொடுத்துருவேன்.
ஃபெமினிசம் பேசியிருக்காங்களாமா, அதெல்லாம் எப்படி இருக்கு?
ஃபெமினிசம் ஃபெமினிசம் அதுதான் கான்செப்ட். அதுவும் ஹிந்தியும் தான் காரணம். இதெல்லாம் வச்சுட்டு கதையாக வச்சுட்டு இன்னைக்கு மார்க்கெட்டில் ஓட்டினா ஓடாதுங்க. தெளிவாக சொல்கிறேன், கதை ஓடாது.
கீர்த்தி எப்படி கீர்த்தி சுரேஷ் எப்படி பண்ணிருக்காங்க?
அதான் ஆவரேஜ்.
ஃபேமிலியோட வந்து பார்த்தா என்ஜாய் பண்ற மாதிரி இருக்குமா?
முடியாது, வேஸ்ட்டு. நீங்கள் அதுக்கு ராயன் போங்க, தங்கலான் போங்க, இல்லை ஹிந்தி படம் கூட பாருங்களேன், அதுவும் நல்லா இருக்கு.
படம் இது வேலை இல்லை அவ்வளோ.
ம்.
Thank you, thank you.